வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா போடலை ஈக்கோ ஸ்போர்ட் அப்படிங்கிற காரை பற்றி தான் அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கார் பார்த்தீங்கன்னா போடலை ஈகோ ஸ்போர்ட்டு இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இதோடய வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் பார்த்திங்கன்னா ஒரு ஓனர் தான் வரணுன்ருக்காங்க அந்த வண்டிக்கு இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரணுருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோடய பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறை கம்பெனின்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகியல் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் பண்ணிங்கன்னால் நீ கொரதான் போட்டிருக்கு டயர் பான் பார்க்க போர் டயருமே ஒரு எண்பது பிரச்சனைச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க கார் பார்க்க இடங்கள் மாதிரியா தர்சன்கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் முப்பத்தி